வணக்கம் நேயர்களே, அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய் பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் முதல் பாகமாக வேளாண்மை சமச்சீர் உர உபயோகம் பற்றி உரையாற்ற உள்ளார் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள். வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம்.
அன்பார்ந்த தமிழக வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். சமச்சீர் உர உபயோகம் பாரத நாட்டின் மத்திய அமைச்சரவையின் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்று நடந்த கூட்டத்தில் பிரதமரின் பிரணாம் என்ற திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டம் என்பது பூமித்தாயை மீட்டெடுத்தல், மண்வளம் குறைந்து வருவதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பூமித்தாயை வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல் என்பவையின் ஒருங்கிணைப்பாகும். நாம் பூமித்தாயை காப்பது நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே சாத்தியமாகும். ஒவ்வொரு கிராமங்களும் அதன் அடிப்படை நிலையிலிருந்து செய்தால் மட்டுமே இவை சாத்தியமாகும். இந்த திட்டத்தின் முழுமையான இலக்கு என்பது வேளாண்மையில் ரசாயன உர உபயோகம் மற்றும் பூச்சிக்கொல்லி உபயோகம் என்ற பிரச்சனையிலிருந்து எவ்வாறு நாம் பூமித்தாயை மீட்டெடுப்பது, எவ்வாறு விடுபடுவது என்பதே ஆகும். அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உபயோகப்படுத்தியதன் விளைவாக நமது பூமி தாய் தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து உள்ளாள். இதனால் மண்ணின் உற்பத்தி திறனும் குறைந்துள்ளது. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உர உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் உரங்களை கடைபிடிப்பது மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் நமது மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். இந்த தேவை இப்போது ஏன் ஏற்பட்டுள்ளது? இத்தோடு நில்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். இயற்கை வளங்களை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர்ப்பாசன உத்திகளையும் மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளை வேளாண்மையில் பயன்படுத்த வேண்டும். நிலையான நீண்ட நாட்களுக்கு நிற்பதான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டு மாற்றத்திற்கான முடிவில் நாம் செயல்பட வேண்டும். மாற்றம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது அத்தியாவசியமான கலையாகும். நமது வளத்தை பெருக்கவும் சுற்றுப்புற சூழலில் ஏற்படும் மாசுவை கட்டுப்படுத்தவும் நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியளிக்கவும் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால் சுற்றுப்புற சூழலின் வளத்தையும் மண்ணின் வளத்தையும் பாதுகாக்க மிக முக்கியமான சமச்சீர் உர உபயோகம் என்பது வேளாண்மையில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. அத்தியாவசியமான பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை சரியான அளவில், சரியான விகிதத்தில், சரியான காலத்தில், சரியான உபயோக முறைகளை பயன்படுத்தி அளிப்பதே சமச்சீர் உர உபயோக முறை என்பதாகும். அந்தந்த மாநிலங்களில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழகங்கள், வேளாண்மை ஆராய்ச்சி கழகங்கள் மேற்கூறிய அளவுகளை ஒவ்வொரு பயிர்களுக்கும் அந்தந்த இடங்களுக்கு தக்கவாறு தேவையான அளவுகளை பரிந்துரை செய்துள்ளது. பரிந்துரைக்கப்பட்ட உர விநியோக அளவுகளை பயன்படுத்தினால் அதிக மகசூல் கிடைப்பதோடு பயிர்களின், தானியங்களின், உற்பத்தி பொருட்களின், உணவுகளின் தரமும் மேம்படுகிறது. நல்ல வளமான மண்ணில் விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள், தானியங்களில் அனைத்தும் முக்கியமான சத்துக்களும் பொதிந்திருக்கும். அவற்றின் தரமும் சிறப்பானதாக இருக்கும். அவற்றின் ருசியும் நன்றாக இருக்கும். மேம்படுத்தப்பட்ட மகசூல், விளைச்சலின் தரம் விவசாயிகளுக்கு அதிக லாபங்களை ஈட்டுத்தரும். இது அதிக அளவு விளைவிப்பது மட்டுமன்று, சிறப்பாக ஊட்டச்சத்து பொருந்திய உணவுப் பொருட்களை விளைவிப்பதும் ஆகும். இது இருசாரருக்கு பலனளிக்கக்கூடிய வெற்றியின் அணுகுமுறையாகும். இது விவசாயிகள், சுற்றுப்புற சூழல் மட்டுமின்றி நாம் அனைவருக்கும் நலன் பயப்பதாகும். உரங்களை சீரிய முறையாக உபயோகிப்பதனால் நமது மகசூல் பெருகுவதோடு மட்டுமின்றி நமது விளைநிலங்களும் வளமானதாக விளங்குகிறது. அடுத்த தலைமுறைக்கும் உதவிகரமாக இருக்கும். ஆகையினால் நாம் அனைவரும் தொடர்ந்து சமச்சீர் உர நிர்வாகத்தை கடைபிடிப்பதன் மூலம் வளமான, நீடித்த, நிலையான வேளாண்மையை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் ஆதரவளிப்போம். மாற்றத்தின் அங்கமாகவும் விளங்குவோம். வளமான, நீடித்த, நிலையான வேளாண்மை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் நீட்டித்து ஆதரிப்போம். மாற்றத்தின் அங்கமாகவும் விளங்குவோம். அடுத்து நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத யாத்திரை, விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்திரை என்ற நிகழ்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பிரதமரின் பிரணாம் என்ற திட்டங்களின் பலன்களையும் வேளாண்மையில் ட்ரோன்களை உபயோகத்தினை ஊக்குவிப்பதுவே இந்திய அரசின் உரத்துறையின் மிக முக்கிய பங்காக உள்ளது. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நேனோ உரம் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைத்துள்ளது. அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளையும் இத்திட்டத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு யாதெனில், ட்ரோன்களை பெருமளவில் உபயோகப்படுத்துவது, செயல்முறை விளக்கம் செய்து காண்பிப்பது, நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி மருந்துகள், நீரில் கரையும் பூஞ்சான கொல்லி மருந்துகள் போன்றவற்றை வேறுபட்ட பயிர்களிலும் மரப்பயிர்களிலும் தோட்டக்கலை பயிர்களிலும் தெளித்து விவசாயிகளுக்கு காண்பிப்பது ஆகும். இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் நமது பாரத அரசு இறக்கியுள்ளது. இது 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் செயல் விளக்கங்களை செய்து வருகிறது. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்துள்ளது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன்னெப்போதும் இல்லாத ஒன்று. PM Pranam என்ற திட்டத்தின் நோக்கங்களை, நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்கச் செய்யவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாகவும் உள்ளது. இந்த திட்டத்திற்கு பெருமளவில் வரவேற்பு உள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதத்தினை கண்டுகளிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா தெளிப்பதற்கும் மூட்டை நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா மூட்டை யூரியாவிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது, எவ்வகையில் அதிக பயனளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக விவாதங்கள், செயல்முறை விளக்கங்கள், கூட்டங்கள் ஆகியவற்றில் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கின்றனர். அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாகவே அங்கக வேளாண்மையின் அவசியத்தன்மையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்றடைந்துள்ளது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள இளம் விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். நேரம், பணம் விரயம் இன்றி செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த தொழில்நுட்பங்கள் அவர்களை வேளாண்மையை பயன்படுத்தி மிக்க ஆர்வமுடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மையில் சிக்கன முறையை கையாண்டு செயல்படுவதாகவும் அறியப்பட்டு லாபகரமான வேளாண்மை தொழில் வளரும் என்பதையும் நம்புகின்றனர். மாண்புமிகு பாரத பிரதமர் வேளாண் மகளிர் ட்ரோன் மையங்களை நிறுவியுள்ளார். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என நம்பப்படுகிறது. பிரதமரின் வேளாண் செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் திட்டத்தின் பயன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. அவைகளின் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை இது ஒரு பயணம் மட்டுமன்று, இந்திய புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பு பெருகிக் கொண்டே வருகிறது. இந்த வரவேற்பை காணும்போது இந்திய வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதிய கண்டுபிடிப்புகளை விவசாயத்தில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாக உள்ளது. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நானோ உரங்கள், நிலைநிறுத்தப்பட்ட நிலையான விவசாய உத்திகளை பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தவும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையை ஒத்து வளர்ச்சி அடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக நம்பப்படுகின்றது. இந்த வேளாண் புரட்சி வெளிப்படும் போது பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான லட்சிய பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்று சான்றாகிறது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் நீடித்த நிலையான விவசாயத்தில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும் விளங்கும் என்பது தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காண முடிகிறது. அன்பார்ந்த தமிழக வேளாண் பெருமக்களே, உணவு உற்பத்தி ஊட்டச்சத்து உறுதி செய்யும் வேளாண்மை மீட்டெடுப்போம். இன்று நமது பாரதம் மக்கள் தொகையில் அதிகம் உள்ள நாடு. சீனாவை பின்னுக்கு தள்ளி மக்கள் தொகையில் முன்னேறி வளர்ந்து வருகிறது. இந்நிலையில் உணவு உற்பத்தி தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. 2022ஆம் ஆண்டின் கணக்கின்படி நமது உணவு உற்பத்தி 1951-52 6 மடங்கு உணவு உற்பத்தியில் அதிகரித்து வந்துள்ளது. இதே காலகட்டத்தில் நமது மக்கள் தொகை 4 மடங்கு பெருகியுள்ளது. வேளாண்மை உற்பத்தியில் நாம் உயர்ந்த முன்னேற்றங்களை கண்டு வந்துள்ளோம். உணவு உற்பத்தி, எண்ணெய் வித்து உற்பத்தி, கரும்பு உற்பத்தி, பருத்தி உற்பத்தி, சணல் உற்பத்தி, பருப்பு வகைகள் உற்பத்தி, பழங்கள், காய்கறிகள், தோட்டப்பயிர்கள், உணவு உற்பத்தியில் பல்வகையான சாதனைகளை படைத்து வந்துள்ளோம். 2022-23 தோட்டக்கலை உற்பத்தியில் 352 மில்லியன் டன்னும், உணவு தானியங்கள் உற்பத்தியில் 329.7 மில்லியன் டன்னும் உற்பத்தி செய்து சாதனை படைத்து இருக்கிறோம். நமது நாடு உணவு உற்பத்தியில் தற்சார்பு அடைந்ததோடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறது. சிறந்த வேளாண் உத்திகளையும் தொழில்நுட்பங்களையும் கடைபிடித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து நன்மதிப்பை பெற்று வருகிறது. 2030ஆம் ஆண்டு நமது நாடு 149 கோடி மக்கள் தொகை எட்டும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். தற்போதைய மக்கள் தொகையோ 142 கோடியாகும். வளர்ந்து வரும் மக்கள் தேவைகளுக்கு ஏற்ப ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உற்பத்தி செய்து அளிப்பதும் நமது தலையாய கடமையாக உள்ளது. நமது உணவு முறைகள் மாறிவரும் சூழ்நிலையில் விளைநிலங்கள் ஒரே அளவாக இருக்கிறது, குறைவாகவே இருக்கிறது. நகரமயமாக்குதல், தொழில்மயமாக்குதல் காரணமாக நிலங்கள் சுருகிக்கொண்டே வருகிறது. சிறு சிறு நிலங்களாகவும் துண்டு துண்டு நிலங்களாகவும் காணப்படுகிறது. சிறு விவசாயிகளும் குறு விவசாயிகளும் நம் நாட்டில் அதிகம் காணப்படுகின்றன. நம்மிடம் உள்ள நீர்நிலைகள் என்னவோ குறைந்து கொண்டே வருகிறது. உயிர் விரிவாக்கம் பயோடைவர்சிட்டி குறைந்து கொண்டே வருகிறது. விவசாய விளைச்சல் வருமானமும் விவசாயிகளுக்கு குறைந்து கொண்டே வருகிறது. பருவநிலை மாறுபாடு காரணமாக வேறுபட்ட ஆற்றல்கள் தேவைப்படுகிறது. இது நாம் வாழும் சூழ்நிலைக்கு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நிலையான வேளாண்மையை நிலைநிறுத்த மிக்க அச்சுறுத்தலாக உள்ளது. நிலையான முன்னேற்றத்துக்கான இலக்குகளை நாம் வரையறுத்து வைத்துள்ளோம். நிலையான முன்னேற்றத்திற்கான இலக்குகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எனப்படும் 17 இலக்குகளை நாம் கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையில் நாம் முன்னோக்கி செல்ல வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த 17 இலக்குகளில் பெரும்பாலானவை வேளாண்மை சார்ந்ததாக இருக்கிறது. அதிலே முதலாக வருவது வறுமையில்லாத உலகம். இரண்டாவது இலக்கு பசியில்லா உலகம், பசிப்பினி போக்குவது. மூன்றாவது இலக்கு ஆரோக்கியம் மற்றும் குடும்ப நலம், உடல் நலம் பேணுவது. ஆறாவது இலக்கு சுத்தமான தண்ணீர், சுற்றுப்புற சுகாதாரம் போன்றவை. ஏழாவது இலக்கு பெறக்கூடிய வகையில் வாங்கும் திறனுடைய சக்தி, சுத்தமான ஆற்றல் நமக்கு கிடைக்க வேண்டும். எட்டாவது இலக்காக தரமான வேலை, பொருளாதார வளர்ச்சி. 11வது இலக்காக நகரமயமாக்கல் காரணமாக கிராமங்களிலிருந்து மக்கள் குடிபெயர்ந்து நகரங்களுக்கு வருகின்றனர். 12வது இலக்கு பொறுப்பான உபயோகம், நுகர்வோர் பாதுகாப்பு, பொறுப்பான உணவு உற்பத்தி. 13வது இலக்கு பருவநிலை. 14வது இலக்கு நீர்நிலைகளை பாதுகாத்தல், நீர்வாழ் உயிரினங்களையும் பாதுகாத்தல். 15வது இலக்கு மண்ணில் உள்ள உயிரினங்களையும் பேணுதல், தானும் வாழ்தல். தற்சமயம் நெடிய உர பரிசோதனைகள் கணக்கிட்டதின்படி நாம் அதிகப்படியான உரச்சத்துக்களை உபயோகப்படுத்துகிறோம். நிலையான முன்னேற்றத்திற்கான இலக்குகளின்படி வறுமையில்லா பசியில்லா உலகை எட்ட நமது உணவு உற்பத்தி அதிகப்படுத்த வேண்டி விவசாயம் அதை சார்ந்த துறைகளில் உரங்கள் தவிர்க்க முடியாத காரணிகளாக உள்ளது. மண் அதிக உற்பத்தி திறனை தற்போது இழந்துள்ளது. ஏனெனில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து போன்றவை சம விகிதத்தில் இடாத போது மற்ற சத்துகளும் சமன்படுத்தப்பட்ட சத்துகளும் கிடைப்பது தடைபடுகிறது. மண்ணின் பரிந்துரைக்கப்பட்ட அளவான உரங்களை தருவதால் நமக்கு இதர சத்துக்களும் பயிர்களுக்கு கிடைக்கிறது. அவ்வாறு நாம் தழைச்சத்தை அதிகம் பயன்படுத்தும் போது மணிச்சத்து, சாம்பல் சத்து பயிருக்கு கிடைப்பது தடைபடுகிறது. அதற்காக ஒருங்கிணைந்த பயிர் சத்து விநியோக முறைகளை நாம் வேளாண்மையில் கடைபிடிக்க வேண்டும். அங்கக உரங்கள், உயிர் உரங்கள், மறுசுழற்சி செய்யப்பட்ட விவசாய கழிவுகள் இவைகளை விவசாயிகளுக்கு நாம் விளம்பரப்படுத்த வேண்டும். எதற்காக இயற்கை உரங்களை நாம் அதிகளவு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் உணர வேண்டும். அதனால் ஒருங்கிணைந்த வேளாண்மை முறைகளை தீவிரமாக பயன்படுத்தும் போது சான்றளிக்கப்பட்ட அங்கக வேளாண்மை, இயற்கை வேளாண்மை இவைகளை பழைய முறையிலேயே புதுமையையும் கடைபிடித்து அறிவியல் முறையில் உண்மை நிலையை கண்டுபிடித்து மலைப்பகுதிகளுக்கு, பரந்த பகுதிகளுக்கு என்று நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை உணர்ந்து உணவு உற்பத்தியில் உறுதி செய்ய வேண்டும். மாறுபடும் பருவநிலை காலத்திற்கேற்ப விவசாயிகளுக்கு அதிகப்படியான வருமானம் ஈட்டி விவசாய குடிகளும் வாழ்வில் முன்னேற வழிவகை செய்ய வேண்டும். நமக்கு தரமான பயிர்களை உற்பத்தி செய்து சத்தான உணவையும் உற்பத்தி செய்வது சிறப்பான முறை கடைபிடிப்பது ஆகும். இவைகளால் நமது உணவு உற்பத்தி தேவை அதிகப்படுகிறது. புதிய உத்திகளை கடைபிடிக்கும் போது ஊட்டச்சத்து விநியோகத்தில் 100% தண்ணீரில் கரையும் உரங்களையும் நமது உணவு உற்பத்தியில் உபயோகப்படுத்துவதனால் அவற்றை சொட்டு நீர் பாசனம் வழியாகவும் நமது வேளாண்மைக்கு முழு அளவுக்கு உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சொட்டு நீர் பாசனமானது தோட்டக்கால் பயிர்களில் அதிகமாக உபயோகப்படுத்தப்படுகிறது. பசுமை குடில்கள் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தினால் நமது வேளாண்மையை நாம் பெரிதளவில் மீட்டெடுக்கப்படும். இந்த நமது வேளாண்மையை பெரிதளவில் மீட்டெடுக்கலாம். இந்த சொட்டு நீர் பாசனம் மற்றும் பாசனத்தின் வழியாக உரங்களை விநியோகப்படுத்துவதன் மூலம் சிறு குறு விவசாயிகள் அதிக பலன்களை பெறுகின்றனர். அவருடைய நிலம் வளம் பெறுகிறது. இதற்காக மாநில அரசாங்கம் மானியங்களை வழங்கி பசுமை குடில் தொழில்நுட்பத்திற்கு உதவிகரமாக இருக்கிறது. இதன் மூலம் விவசாய வருமானம் அதிகரிக்கிறது. நீர் என்பது மிகவும் அடிப்படையான ஆதாரமான ஒன்றாகும். நமது நாகரிக வளர்ச்சி நீர் வழியே அமைந்துள்ளது. அதிகமான நீர் உபயோகிக்கும் தொழிலாக மண்ணில் உள்ள நீர் அதிகளவு உறிஞ்சப்பட்டு அதிகமான நீர் உபயோகிக்கும் தொழிலாக விவசாயமே முன்னணியில் உள்ளது. ஆனால் நாம் வறட்சி காலங்களில் வறட்சியை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. கால்வாய்கள் மூலம் நீர் பாய்ச்சுவதனாலும் தேவையான நீர் தேவையற்ற நீர் ஓட்டைகள் மூலம் வெளியேறுவதனாலும் மண்ணின் தன்மை உவர் நிலங்களாகவும் உப்பு நிலங்களாகவும் அமில நிலங்களாகவும் போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது. அறிவியல் முறைப்படி நீர் விநியோகத்தை பயிர்கள் வளர்ச்சிக்கு, வேளாண்மை உற்பத்திக்கு நிலையான இயற்கை முறைகளை பயன்படுத்தி உபயோகிப்பதனால் திருந்திய தொழில்நுட்பத்தை கடைபிடிப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிறது. உர விநியோகம், நீர் விநியோகம் இரண்டையும் ஒருங்கிணைத்து உணவு உற்பத்தியை அதிகப்படுத்துவது என்பது வேளாண்மையின் லட்சியமாக அமைகிறது. இதனால் நீர் உபயோகத்திறன் அதிகரிக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடு என்பது தற்போது குழந்தைகள், பெண்கள் இவர்களுக்கு அதிகப்படியாக காணப்படுகிறது. இது ஏனெனில் அவர்கள் உண்ணும் உணவு சத்தான உணவாக இல்லாதது மட்டுமல்லாமல் பழங்கள், காய்கறிகள், புரதச்சத்து மிக்க மீன், முட்டை, மாமிசம், பால் முதலியன சத்தான உணவுப் பொருட்களை வாங்கும் திறனற்றவர்களாக உள்ளனர். இதற்காக பயோபோர்டிபிகேஷன், அதாவது செறிவூட்டிய இயற்கை முறையில் ஊட்டமேற்றிய உணவுகளை, தாது பொருட்களையும் சத்தான மதிய உணவுகளையும் அரசாங்கத்தின் மூலமாகவும் தனியார் மூலமாகவும் வழங்கப்படுகிறது. எண்ணற்ற அரசாங்க முன்னெடுப்புகளின்படி இந்திய அறிவியல் அறிஞர்கள் தீவிரமாக ஆராய்ச்சி செய்து புது புது ரகங்களையும் சுத்தமாக சத்துமிக்க உணவுகளையும் இரும்பு சத்து அதிகமாக்கி அதில் செறிவேற்றி கண்டுபிடித்து வைத்துள்ளனர். சிறுதானியங்கள் சத்தான உணவுக்கு மிகச்சிறந்த சான்றாகவும் அமைகிறது. உணவு உற்பத்தியும் சத்தான உணவுகளை உற்பத்தி பண்ண ஏதுவாகிறது. புதுமையான தொழில்நுட்பங்களையும் முறைகளையும், ரிமோட் சென்சிங் முறைகளையும், ட்ரோன் தொழில்நுட்பத்தையும், மாறுபட்ட விநியோக முறைகளையும், கிராப் மாடலிங் முறைகளையும், இடத்திற்கு ஏற்ற உர விநியோக முறைகளையும் மொபைல் அப்ளிகேஷன்ஸ் மூலமாக விவசாயிகள் இந்த விவரங்களை கடைபிடித்து முடிவுகளை எடுத்து வந்தால் உர விநியோகம் சீரடையும். இதனால் நீர் உபயோகமும் குறையும். தேவையற்ற உபயோகத்தை பெருமளவில் குறைத்து சுற்றுப்புற சுகாதாரத்துக்கு ஏதுவாக பயனளிக்க முடியும். இதன்படி விவசாயிகளின் வருமானமும் உணவு உற்பத்தியும் அதிகரிக்கும். விவசாயத்தை பாதுகாப்பது என்பது மற்றும் ஒரு முக்கிய அம்சமாக திகழ்கிறது. இதில் புதிய முறைகளை பாதுகாப்பது நமது கடமையாகும். தொழில்நுட்ப முறைகளை உபயோகப்படுத்தி குறைந்த சக்தி ஊட்டச்சத்துக்களை பயன்படுத்தி அதிக திறனை பெருமளவில் பெற்றுக்கொண்டு சுற்றுப்புற சுகாதாரத்துக்கு மாசு ஏற்படாவண்ணம் பராமரிக்க வேண்டும். உர விநியோகத்தில் சிறந்த முறைகளை கையாண்டு உர விநியோகம் மண்ணின் தன்மையும் அதனுடைய தொழில்நுட்பத்தையும் நடைமுறையில் அவ்வப்போது கூடிய முறையில் பயன்படுத்தி நிலையான விவசாயத்தை அதன் உற்பத்தியினை பாதுகாத்து விவசாயத்தை பேணலாம். உணவு உற்பத்தியை அதிகப்படுத்துவதும் விநியோக முறைகளை அதிகப்படுத்துவதும் ஒருங்கிணைந்த உத்திகளை பயன்படுத்தி இயற்கை வளங்கள் குறையாமல் பருவநிலை மாற்றங்களுக்கு குந்தகம் விளைவிக்காமல் மாற்றங்களுக்கு ஏற்றவாறு முறைகளை பயன்படுத்த வேண்டும். விவசாய வருமானமும் இதர வருமானமும் தற்போதைய நிலையில் பரந்த இடைவெளி உள்ளது. விவசாய வருமானத்தை பெருக்க இந்திய வேளாண் துறை புதிய உத்திகளை தலையீடு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. இதனால் நிலையான உணவு உற்பத்தியில் மாறிவரும் பருவநிலை கால மாற்றத்துக்கு ஏற்ப நாம் சரி செய்ய முடியும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் புதுமைகள் நமது உணவு உற்பத்தியும் ஊட்டச்சத்து தேவைகளையும் சமநிலைப்படுத்த உதவுகிறது. பருவநிலை காலத்துக்கு ஏற்ப விவசாய முறைகளையும் பாதுகாத்து அதிலிருந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து விவசாயத்தை மீட்டெடுப்பது நமது தலையாய கடமையாக இருக்கிறது. ஒருங்கிணைந்த சான்றுகளுடன் கூடிய மாறுபாடுகளை உணவு உற்பத்தியில் கடைபிடித்து ஆராய்ச்சி திட்டங்களையும் பொருளாதார திட்டங்களையும் அரசாங்கங்களுக்கு இடையே பகிரவும் அதனால் அவைகளை கண்டறிந்து தேவையானதை தயார் செய்து அதை கடைபிடித்து கீழ்நிலைகளில் தகுந்த விவசாய உத்திகளை கடைபிடித்து நம் பயணம் முன்னேற வேண்டும். இதன்படி விவசாய வருமானம் பெருக வேண்டும், விவசாய உற்பத்தி பெருக வேண்டும், வறுமை ஒழிய வேண்டும், மக்களுக்கு சக்திமிக்க உணவும் கிடைத்து நிலைமை மாற வேண்டும் என்பது நமது கருத்தாக விளங்குகிறது. எனது அன்பான வேளாண் பெருமக்களே, இதுவரை நாம் சமச்சீர் உர உபயோகம் எவ்வாறு நமது வேளாண்மையில் முக்கியமாகிறது, அடுத்து பிரதமரின் பிரணாம் என்ற திட்டம் பூமி தாயை மீட்டெடுப்பது என்பதையும், வேளாண்மையில் ட்ரோன்களின் உபயோகத்தை எந்த அளவுக்கு நாம் உபயோகப்படுத்தி பயன்பெறலாம் என்பதையும், நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற சங்கல்ப யாத்திரையின் லட்சியங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்தடுத்த பகுதிகளில் மேலும் விவரங்களை நாம் தெரிந்து கொள்வோம். வறுமையை ஒழிப்போம், வேளாண்மையில் புதினத்தை கடைபிடிப்போம். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம். இதற்காக வேளாண் துறையில் புதினங்களை கடைபிடித்து உணவு உற்பத்தியை பெருக்கி மக்கள் அனைவருக்கும் உணவளிப்போம். நன்றி, வணக்கம்.